ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிடி பிஆர்டியினுடைய நீதிமன்ற வழக்கு ரெண்டு பர்சன்டேஜ் மினிஸ்ட்ரியல் ஸ்டாஃப்ஸ் அதுக்கான வழக்கு வந்து பார்த்தோம்னா அமைச்சு பணியிடங்கள் அதுக்கான வழக்குக்கான ஃபைனல் இறுதி தீர்ப்பு அப்படிங்கிறது இன்றைக்கி கொடுத்துட்டாங்க. மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வந்திருக்கு. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வழக்கில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்டேஜ் மினிஸ்ட்ரியல் ஸ்டாஃப்ஸ்க்கான வழக்கில் order and direction to Tamil Nadu government and school education டிபார்ட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அமைச்சு பணியாளர்களுக்கு பணி வழங்கிய பின்னர் அந்த ரெண்டு பர்சன்டேஜ் அமைச்சு பணியாளர்களுக்கு பணி வழங்கிய பின்னர் டிஆர்பியின் நேரடி ஆட்சேர்ப்பை செயல்படுத்திக்கலாம், டைரக்ட் போஸ்டிங் ரெக்ரூட்மெண்ட்டை நீங்கள் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இனிமே வந்து பிடிபிஆர்டியினுடைய அடுத்தடுத்த ப்ராசஸ், கவுன்சிலிங் ப்ராசஸ் அண்ட் பணி நியமன ப்ராசஸ் எல்லாமே நடக்க போகுது. ரெண்டு பர்சன்டேஜ் மினிஸ்ட்ரியல் ஸ்டாஃப்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் டைம் டியூரேஷன் எடுத்து அதுக்கப்புறம் மற்ற ஆசிரியர்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப நாளாக நீடிச்சிட்டு இருந்த ஒரு வழக்கு, இப்போ இதுக்கு ஒரு முடிவு கிடச்சிருக்கு. இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. மேலும் இது மாதிரியான TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.